ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் ஜனவரி மாதத்திற்குண்டான sevvai peyarchi palangal. அது எதுக்கு டிசம்பர் ஜனவரின்னு தானே சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். டிசம்பர் இருபத்தி எட்டுலேருந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரை உண்டான sevvai peyarchi palangal. எதுக்கு சார் sevvai peyarchi, எதுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் பயிற்சி சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பலருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், போலீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயுடைய பயிற்சியை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அனைத்து விதமான சிக்கல்களும் ஏற்படுகின்ற நாட்களாக இருந்தது எல்லா மக்களுக்கும். இது வந்து இந்த ராசிக்கு நல்லா இருக்குது, இந்த ராசிக்கு நல்லா இல்லைன்ட்டு பொதுவாக சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து விருச்சிக ராசியில் ஆட்சி பலத்தோடு இருந்தார் நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும். ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு கும்பராசியில் இருக்கிற சனியின் பத்தாம் பார்வையில் இந்த செவ்வாய் வராரு. இந்த செவ்வாயுடைய நாலாம் பார்வை சனி பகவானுக்கு இருந்தது. இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் குறிப்பாக இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி சைடில் பாலஸ்தீனம் சம்மந்தப்பட்ட ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா குண்டு மழை பொழிந்து நிறைய பேர் உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டது. நம்ம ஊர்லேயும் நிறையா சங்கடங்கள், சண்டைகள், வழக்குகள் போன்ற விஷயங்கள்லாம் நடந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம், அதாவது அரசு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு சனி பாதிப்பு வரும்பொழுது தான். அதாவது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த தண்டனையை தூண்டு விடுற கிரகம் யாருன்னு பார்த்தா சனி பகவான். அந்த சனி பகவானோட பார்வையில் செவ்வாய் வந்ததுனால தான் நவம்பர் பதினாறு முதல் டிசம்பர் இருபத்தி எட்டு பல பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளால் பிரச்சனைகள், வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த மாற்றம் நிகழ்ந்து, ஒரு மாற்றம் நிகழ்ந்து அனைத்து விதமான மக்களுக்கும், அதாவது பன்னெண்டு ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களுக்கும் அநேகமான அமோகமான வளர்ச்சியை தரக்கூடிய இடத்துக்கு இந்த sevvai peyarchi ஏற்பட போகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்காரு. அந்த சுக்கிரனை விட்டு வெளியில் வர்றதுனால இந்த பெண்கள் தொடர்பான பாதிப்புகளும் குறையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு விசேஷமான பலன், ஏன் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாருக்கும் ஆரம்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டால், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி டிசம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது சனி பார்வையை விட்டு விலகி குருவின் ஒன்பதாம் பார்வையில் வராரு. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, குரு மங்கள யோகம் ஏற்படுது குரு பார்வையில் செவ்வாய் வர்றதுனால. இதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறது குருவுடைய வீடான தனுசு ராசிக்கு. குரு ஏற்கனவே இருக்கிறது செவ்வாயின் வீடான மேஷ ராசியில். இதனால் வீடு பரிவர்த்தனை ஏற்படுகின்றது, ராசி பரிவர்த்தனை ஏற்படுகின்றது. இதனால் பல பேர்த்துக்கும் யோகத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இந்த டிசம்பர் இருபத்தெட்டுலேருந்து ஜனவரி பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம், அதாவது ஜன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை அனைத்து மக்களுக்கும் யோகத்தை தரும். அது என்னென்ன யோகம் நமக்கு கிடைக்க போகிறது, உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்குண்டான செவ்வாய் பெயர்ச்சியினால் வரக்கூடிய லாபத்தையும் யோகத்தையும் இப்பொழுது பார்ப்போம். மேஷராசி. அன்பார்ந்த மேஷராசி நண்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கும்? சாதாரண நற்பலன்கள் இல்லைங்க, உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி வேற யாருக்குமே கிடையாது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு, அடுத்தது வந்து விருச்சிக ராசிக்கு. இந்த மேஷ ராசியில் பிறந்தவாளுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தேன்னா, ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்தார் சனி பார்வையில். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், செல்வாக்கு, பதவி உயர்வெல்லாம் உங்கள் எதிரிகளால் தடுக்கப்பட்டிருந்தது, வழக்குகளால் தடுக்கப்பட்டுட்டு இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ராசிநாதன் செவ்வாய் சனி பார்வை விட்டு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதுனால குழப்பத்தையும் வழக்குகளையும் சண்டை சச்சரவுகளையும் குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலையும் ஏற்படுத்திட்டு இருந்தார். நவம்பர் பதினாறு, கிட்டத்தட்ட நவம்பர் பத்து தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பஸ்தானம் நிம்மதியாக இல்லை. குடும்பத்தில் எல்லா விதமான வழக்கு, சண்டை சச்சரவுகள், அண்ணன் தம்பிக்குள்ளார அடிதடி தகராறு இப்படியெல்லாம் நடந்துட்டு இருந்தது. போலீஸ் கேஸு, வழக்கு எல்லாமே நடந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய டிசம்பர் முப்பு இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் டு பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஒரு நாப் முப்பத்தொம்போது நாட்கள் உங்களுக்கு மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு பலவிதமான யோகத்தை தரக்கூடிய, பாக்கியத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த பாக்கியம் ஏன் கிடைக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்கனவே சூரியன் இருக்கார். சூரியன் புதனோட சேரப்போகிறாரு. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளில் புதன் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்துருவார். ஆனால் அந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கையின் காரணமாக குரு பார்வையில் இந்த கிரகங்கள் வருது. இதில் இன்னொரு நல்ல விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டால், குருவோட வீட்டுக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. செவ்வாயோட வீட்டில் ஏற்கனவே குரு அமர்ந்துன்னு இருக்காரு. குரு செவ்வாய் குருமங்கள யோகம், குரு செவ்வாய் பரிவர்த்தனா யோகம் ஏற்படுவது உங்களுக்கு பெரிய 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 லாபத்தை ஏற்படுத்தும்.
எந்த விஷயம்லாம் உங்களுக்கு நடக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் எங்கடா நடக்க போகிறது, நமக்கு சொந்த வீடு வாங்கணுமா, நம்ம எங்கே வாங்க போகிறோம், நமக்கு அந்த அருகதையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நமக்கு திருமணம் ஆகுமா, ஐம்பது வயசு ஆகிடுத்து, நாற்பது வயசு ஆகிடுத்து, ஏன் ஐம்பத்தஞ்சு வயசு ஆகிடுத்து எனக்கு திருமணம் நடக்குமா அப்படின்ட்டு நினைக்கிறவாளுக்கெல்லாம் கூட திருமணம் நடக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். எனக்கு குழந்தை பாக்கியம், எனக்கு நாற்பது வயசு ஆகிடுது சார், எங்கள் ஆத்துக்காரிக்கும் நாற்பது வயசு ஆகிடுத்து, நான் எங்களுக்கு குழந்தை பிறக்குமானே தெரியல அப்படின்ட்டு புலம்புறவாளுக்கு இந்த ம முப்பத்தொம்போது நாளுக்குள்ளார வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா? ஆமாம், கடைசியில் சொல்கிறேன், பரிகாரம் பண்ணணும். இந்த வம்ச விருத்தி ஏற்படுறதுங்கிறது வந்து இந்த பாக்கியங்கிறது வந்து குழந்தை பாக்கியம் மட்டும் கிடையாது. வீடு பாக்கியம், மனை பாக்கியம், மனைனா நிலம், மனை பாக்கியம், வண்டி வாகன, அசையும் சொத்து, அசையா சொத்து, இப்படி எதெல்லாம் உங்களுக்கு ஒரு கஷ்டப்பட்டு திருமணத்தை பண்ணிப்பார், க வீட்டை கட்டிப்பார்னு சொல்லுவாங்க. வீட்டை கட்டி பார்க்கறது உங்களுக்கு இப்போ சர்வசாதாரணமாக நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார ச செவ்வாய் பயிற்சியில் நீங்கள் பண்ணக்கூடிய சாதனை இருக்குது. இங்கே முப்பத்தொம்போது நாள் தான். இந்த முப்பத்தொம்போது நாளில் நீங்கள் ஒரு பெரிய சாதனையை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அனைத்து விதமான யோகங்களும் ஏற்படுகின்ற, எதிரிகளால் இருந்த மனக்கசப்புகள் விலகுகின்ற மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்க போகிறது. ஜனவரி மாதத்தில் என்ன ஒரு விசேஷம்னா, மூன்றாம் இடத்தை செவ்வாய் பார்க்க போகிறாரு. காரிய வெற்றி ஏற்படும். சுய முயற்சியின் காரணமாக எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். துவம்சம்னா போயிட்டு நீங்கள் போய் வெட்டு குத்தெல்லாம் பண்ண மாட்டேல. உக்காந்த இடத்துலேருந்து அவளுக்கு தேவையான அவ அவளுக்கு எது வீக்னஸ், உங்களோட வீ எதிரிகளுக்கு எது வீக்னஸோ அந்த வீக்னஸில் நீங்கள் வந்து காரியத்தை சாதிச்சு போயிடு. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனயோகம் ஏற்படுகின்ற மாதம். ஏன்னா இரண்டாம் வீட்டுக்கு சுக்கிரனின் பார்வை இருக்குது. இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த மாதத்துக்கு உண்டான உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாத ஒரு மாதமாக இருக்க போகிறது. அந்த பிரச்சனை இல்லாமல் எடுத்ததுல எல்லாத்துலேயும் வெற்றி அடையணும் அப்படின்னா சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சுப செலவை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணணும். குறிப்பாக முருகனை வணங்க வேண்டும். முருகனை குருவாக ஏற்று வணங்க வேண்டும். சுவாமிமலை முருகனை வணங்குவதன் மூலமாக திருப்புகழ்ல வர லைன் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, அந்த குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே எனும் லைன் இல்லை ம வரியை மட்டும் நீங்கள் தினமும் சொல்லிட்டு வாங்கோ. காஞ்சி மகாமுனி சொன்னது போல உங்களுக்கு குருவாக இருந்து அனைத்து விதமான நல்வழிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து வருவாயையும் ஈட்டுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. தடைப்பட்ட பாக்கியங்களை நடந்தேறி கொடுப்பதற்கு நட நடத்தி கொடுப்பதற்குண்டான யோகத்தை அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த செவ்வாய் பயிற்சிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும், நீச்சம் இல்லாத இடத்துல இருக்கணும். அதாவது கடகராசியில் நீச்சம் அடையாமல் இருக்கணும். மகர ராசியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மேலும் நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் மற்றும் உங்கள் பெயர் மற்றும் உங்கள் தந்தையின் பெயரை அடியேனின் வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் பகிரப்படும். ஆடியோ மெசேஜை நான் உங்களுக்கு அனுப்புவேன். இந்த மெசேஜை உங்களுக்கு அனுப்புறதுக்கு, கன்சல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கன்சல்டேஷன் சார்ஜ் பண்ணுவேன். அதுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக எம்மை தொடர்பு கொண்டு பேசலாம். நேரில் வரணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கு இந்த நம்பரில் இருக்கிற, இங்கே கீழே கொடுத்துருக்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட், ப்ரீ ஃபிக்ஸ்டு அப்பாயின்மெண்ட் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிவிட்டு நீங்கள் நேரில் வந்து தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்கள் உங்களுக்கு நன்மைகளாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து முருகனின் அருள் கொண்டு உங்கள் அனைத்து விதமான சிக்கல்கள், வழக்குகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த முருகன் உங்களுக்கு குருவாக இருந்து வழிநடத்துவான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.